Vinayagar Chathurthi Special/soft இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கொழுக்கட்டை மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இந்த கொழுக்கட்டை மாவு வந்து வீட்டில் அரைச்ச மாவு, இது வறுத்து ரெடி பண்ணியிருக்குங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற மாவு கடையில் வாங்கினதாக இருந்தால் வறுத்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு முக்கால் கப் வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ ஒரு சாஸ் பேனில் எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கிறேங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேங்க. எந்த கப்பில் மாவு எடுத்தீங்களோ அந்த கப்பில் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லம் வடிகட்டினதை எந்த பாத்திரத்தில் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோமோ அதில் சேர்த்துக்கிட்டாச்சுங்க. இப்போ வெல்லம் வந்து ஒரு கொதி வந்துட்டுருக்கு. இப்போ இதில் எடுத்து வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள், ஒரு ஸ்பூன் நெய். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கிற மாவை சேர்த்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. ஊற்றிருந்த தண்ணியெல்லாம் மாவு நல்லா பிடிச்சிக்கிட்டுருச்சுங்க. மாவெல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. மாவு நல்லா வெந்துடுச்சு. கட்டி இல்லாமல் நல்லா கலந்துட்டு விட்டாச்சு. வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சுருக்கிறேங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நல்லா ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமாட்டி பிடி கொழுக்கட்டையை பிடிச்சிக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்ச மாவு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நல்லா ஒன்று சேர்த்து பிணைஞ்சதுக்கப்புறம் கையில் எண்ணெய் இல்லாட்டினா நெய் தடவிக்கிட்டு பிடி கொழுக்கட்டையை பிடிச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இந்த தட்டிலையும் வந்து எண்ணெய் இல்லாட்டினா நெய் வந்து க்ரீஸ் பண்ணிவிட்டு ஸ்டீம் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். எயிட் டு டென் மினிட்ஸ்க்கு நல்லா குக் ஆகிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you. அடுத்த ரெசிபி கார பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. கார பிடி கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, அடுத்து கடலைப்பருப்பு. பருப்பு இந்த அளவுக்கு வறுபட்டது போதுங்க. காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை, அடுத்து தேங்காய். நான் எடுத்திருக்கிற ஒரு கப் மாவுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கிட்டு இருக்கேங்க. ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான உப்பு. இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ தண்ணி வந்து ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ மாவை சேர்த்துக்கலாம். நான் வந்து வறுத்த கொழுக்கட்டை மாவு தான் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தால் வறுத்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. மாவு கட்டி இல்லாமல் ஒன்று சேர்ந்து வந்துருச்சுங்க. கிண்டின மாவை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சுருக்கிறேங்க. இதோட க்ரஷ் பண்ண ஜீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. ஜீரகம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நெய், கருவேப்பிலை, ஜீரகம் எல்லாம் சேரும்போது டேஸ்ட்டும் வாசமும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பிடி கொழுக்கட்டையை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு பிடி கொழுக்கட்டையை பிடிச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இந்த மாதிரி உப்பு உருண்டை மாதிரியும் உருட்டி வைக்கலாங்க. இந்த பிளேட்லேயும் எண்ணெய் தடவிக்கிட்டு அதுக்கப்புறமாட்டி ஆவியில் வைக்க போகிறேங்க. இப்போ ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். எயிட் டு டென் மினிட்ஸ்க்கு நல்லா ஸ்டீம் ஆகிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். காரப்பிடி கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.